வணக்கம் அவர்களே, உங்களுக்கு தெரியும் அ- அர்ச்சுனா சம்பந்தமாக நேற்று மிகப்பெரிய அளவில் கூட்டங்கள்ல வந்து பேசப்பட்டிருந்தது. அவரும் தன்னுடைய ஆளுமையை காட்டியிருந்தார். முக்கியமாக இந்த சுகாதாரத்துறை சம்பந்தமாக மாகாண ரீதியான விடயங்கள், அதாவது அஹ், வடக்கு மாகாண சுகாதார பணிப்பாளர் நோக்கி அந்த கேள்விகள் வந்து கேட்கப்பட்டிருந்தது. மாகாணம் தழுவிய எதிர்கால திட்டமிடல்கள் இருக்கிறது அப்படின்றதுக்கு அவர் இல்லை அப்படின்னு தான் பதில் சொல்லியிருந்தார். அஹ், சில இடங்களில் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரைக்குமான எதிர்கால திட்டங்கள் வரையப்பட்டிருக்க நிலையில அஹ், வடக்கு மாகாணம் வட கிழக்கு மாகாணங்கள் வந்து இந்த இடங்கள்ல பிந்தி பின்தங்கியே இருக்கிறதாகவும் சொல்லப்படுகின்றது. இது யார் பொறுப்பு அப்படின்ற சம்பந்தமாகவும் அர்ச்சுனா வந்து மிகப்பெரிய கேள்விகளை எழுப்பியிருந்தார். அதோட எங்களை வந்து மக்கள் பிரதிநிதிகள் அப்படின்னு சொல்லி மட்டும் கருதாமல் துறை சார்ந்தவர்கள் அப்படின்ற அடிப்படையிலையும் குறித்த எதிர்கால திட்டங்களை தயாரிக்கிறதுக்கு தன் தன்னை தங்களையும் உள்ளடக்கி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி தான் கோருவதாகவும் ஒரு இதை சொல்லியிருக்கார். காரணம், அவர் அந்த துறை சார்ந்த ஒரு நபர் தான். ஆனால் அப்படின்னால அவர் தன்னிட்ட இருக்கு, அதை நீங்க என்னையும் பாவித்துக் கொள்ளுங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு வேண்டுகோளையும் விடுக்கின்றார். இந்த நிலையில தான் எதிர்கால திட்டம் சம்பந்தம் எதிர்கால திட்டங்கள் இல்லை அப்படின்றதை வந்து கவலையான விடயம் தான் அப்படின்னு சொல்லி அமைச்சர் சந்திரசேகரும் வந்து ஆஹ் இது இந்த விடயங்களை வந்து ஆமோதித்து அர்ச்சுனாக்கு சப்போர்ட்டாக சில விடயங்கள் சொல்லியிருந்தார். இங்கே நாம் வந்து சில நாங்கள் எங்கள்ட சில கருத்துக்களை சொல்றோம். ஒரு அரசு அமைகிறது இல்லை ஒரு அரசு இயங்குற எல்லாமே வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் அது மக்களுக்காக, மக்களுக்கு மக்களால் தான். அப்படி இருக்கே உண்மையில இங்கே யார் முதல்ல வந்து மூவ் பண்ணணும்னு சொன்னா மக்கள் தான் மூவ் பண்ணணும். மக்கள் இருக்கிற பிரதிநிதிகள் தான் வந்து செய்யணும். ஆனால் இங்கே எப்படி நடக்குது அப்படின்னு சொன்னா மாறித்தான் நடக்குது அப்படின்னு சொன்னா மக்கள் ஒரு ஓட் மட்டும் தான் போடுவாங்க. ஒரே ஒரு ஓட் நாலு வருஷத்துக்கு ஒருக்கா போடுகிறார்கள். அந்த ஓட்டை போட்டால் மட்டும் அவன் அவன் வேலை முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி அப்படி இருப்பார்கள். அரசாங்கம் அதிகாரியை வச்சு அதை வச்சு இதை வச்சு இதை வச்சு எல்லாத்தையும் நோவாமல் செய்யணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறார்கள். அப்படி எதிர்பார்த்து கொண்டே தான் இருக்கு நம்ம ஒரு முறையும். அப்படியே நடக்குதான்னு கேட்டா இல்லை. அப்போ உண்மையில மாற்றம் பெறணும்னு சொல்லி சொன்னால் இங்கே இருந்து தான் வந்து செய்யணும். அதாவது மக்கள்ல இருந்து தான் அந்த அரசாங்கமே வந்து இயங்கணும். உண்மை சொன்னா அதுதான் விஷயம். நாங்க மக்கள் ஓட்டை போட்டு பேசாம இருக்கிறபடினால தான் அந்த அரசாங்க கட்டமைப்பை வந்து வேறு யாரோ இல்லை தனியார் முதலாளிகள் இல்லை வெளிநாடுகள் வந்து பயன்படுத்தி இலங்கையின் வளங்களை அவங்க தங்களுக்கு சார்பாக பயன்படுத்திட்டு போறாங்க. இலங்கையின் வளங்கள் யாருக்கு தேவை சொன்னா இலங்கை மக்களுக்கு தான் பயன்படணும். ஆனால் உண்மையில இங்க நடக்கிற இல்லை. அது காரணம் யார்? இலங்கை மக்கள் தான். நீங்க சும்மா இருந்தீங்கன்னு சொன்னா இன்னொருத்தன் வந்து அதை சுரண்ட தான் போறாங்க. இதுதான் இங்க நடந்து கொண்டிருக்கு. நீங்கள் உங்கள்ட்ட இருக்கிற சரியா பயன்படுத்திட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் ஆஹ் யாருமே உங்களை சுரண்ட மாட்டாங்க. இங்க இதுதான் வந்து முதல் முக்கியமா தெரிய வேண்டிய விஷயம். அப்ப இதுக்கு யார் முன்னுக்கு முதல்ல ஒரு ஸ்டெப் வைக்கணும்னு சொன்னா மக்கள் தான். மக்களும் மக்கள்கள் இருந்து வர்றவையும் தான் வந்து இதுல வந்து தொடங்கணும். அதை விட்டுட்டு அரசு வாக்கும் அவர் பார்ப்பார் இவர் பார்ப்பார் ரெண்டு மக்கள் அந்த அஹ், அது ஒரு அலட்சியமா காட்டைக்க தான் அங்கதான் வந்து மிகப்பெரிய பிரச்சனைகள் வந்து வலிக்கிறது. ஒரு நாடு வந்து டெவலப் ஆகாம இருக்கிறதுக்கு காரணமே மக்களுடைய அலட்சியம் தான், வேற எதுவும் இல்லை. மக்களுடைய அலட்சியத்துக்கு தான் எல்லாமே வரும் பாருங்க. மக்கள் அலட்சியமாக தான் ஒருத்தன் ஊழல் செய்ய போறான். மக்கள் அலட்சியமாக இருக்க தான் அரசாங்கத்தின் கட்டமைப்புகள் சரியா வேலை செய்யாது. மக்கள் அலட்சியமாக இருக்க தான் எல்லாமே நடக்க போகுது. வெளிநாட்டுக்கு, அதாவது ஒரு நல்ல டெவலப் ஆகின ஒரு நாட்டையும் எடுத்து இலங்கையும் எடுத்து நீங்க ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த டெவலப்புக்கும் இங்கே டெவலப் ஆகாததுக்கும் ஒரே வித்தியாசம் மக்களுடைய அலட்சியமாக தான் இருக்கும். அங்கே டெவலப் ஆனதுக்கு காரணம் மக்கள் வந்து லட்சியமா இருந்திருப்பாங்க, அங்கே அலட்சியம் இருந்திருக்காது. மக்கள் லட்சியமா இருந்தது அந்த அடிப்படை காரணமா இருந்திருக்கும்.
இதுதான் வந்து நாங்கள் கட்டமைக்க வேண்டியது. இதை மக்கள் மட்டத்தில், அதான் கீழே இருந்து அது வந்து மேலே போகணும். அந்த மனநிலையை முதல் மாற்றணும். எது எந்த எது எடுத்தாலும் அரசு செய்யணும், அந்த பிரச்சனை தீர்க்கணும், இது தீர்க்கணும், அவர் தீ சொல்லி இங்கேருந்து தீர்க்கப்பட வேண்டியது அங்கேருந்து தீர்க்கப்படணும்னு சொல்லி ஒரு பொய்யை கனவை கண்டுட்டு அப்படி எதிர்பார்த்து கொண்டு கேட்க அரசாங்கமே குழம்பிடும். என்ன சொன்னா அரசாங்கமே அப்படி ஒரு வாக்களிக்கு தானே வருது, விளங்குதா? அப்ப அரசாங்கம் வந்து ஒரு கற்பனையான விஷயங்களை சொல்லி தான் உங்களுக்கு வாக்களிக்கலாம். அதெல்லாம் நீங்க ஓட் போட மாட்டீர்கள், விளங்குதா? நீங்க ஓட் போடாம இருக்கிற எல்லாத்தையும் குழப்பி அடிச்சு போட்டு இருப்பீர்கள். அப்ப உங்களுக்கு பொய் அநேகமான இஞ்சி இலங்கை மட்டும் இல்லை, இந்தியாவாக இருக்கட்டும், ஏன் அமெரிக்கா வரைக்குமே பொய் சொல்லி தான் வந்து வாக்கு கேட்டு வெல்றாங்க. காரணம் உண்மை சொன்னா நீங்க வாக்கு போடுறீங்க இல்லையா? டொனால்ட் ட்ரம்ப் எல்லாம் போன முறை என்ன சொன்னா, மெக்சிகோ கூட எல்லாம் வந்து பெரிய ஒரு வால் கட்டுறான்னு சொல்லி தான் ஆட்சியை பிடிச்சான். கட்டினவனா இல்லை. இந்த முறையும் போரெல்லாம் நிறுத்தப்படணும்னு தான் வந்திருக்கான். போர் நிறுத்தவனோட இங்க இருக்கிறெல்லாம் கூடித்தான் போக போகுது. அவராலே நிறுத்த இல்லாத அளவுக்கு வரப்போகுது. அப்ப உண்மையை சொன்னா அது அவருக்கு தெரியான்னு நினைக்கிறீங்களா? தெரியும். ஆனா என்ன, அதை சொன்னதான் வாக்கு விழும். இப்ப இலங்கையிலும் இதுதான், எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுவோம் தான் சொல்லணும். ஃபிக்ஸ் பண்ண மாட்டோம்னு சொன்னா என்ன நடக்கும்? சஜித்துக்கு நடந்த மாதிரி வச்சு பார்த்து சிரிச்சு கொண்டாந்து இருப்பாங்க. சஜித் ஏன் வெள்ளை இல்லைன்னு சொன்னா உண்மையை சொல்ற அப்படின்னால சஜித்துக்கு வந்து வெற்றி இல்லை. சரியா? இதுதான் வந்து முக்கியமான விஷயம். மக்கள் மாறினா தான் இங்கே எல்லாம் மாற்றம். மக்கள் மாறாமல் இருந்து கொண்டு அங்கே மாறும் இங்கே மாறும் அவர் மாறுவார் இவர் மாறுவார்னு சொல்லி சொன்னால் ஆட்சி தான் மாறிக்கொண்டிருக்கும் ஒழிய வேறு எதுவுமே இங்கே மாறாது. நன்றி.